வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் வந்து இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோவில் குடியரசுத் தலைவரை பற்றியும் துணை குடியரசுத் தலைவரை பற்றி மட்டும் பார்த்தோம். ஏன்னா அவங்கள பற்றியே நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது, அதனால் அது மட்டும் தனி வீடியோவாக பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து நிர்வாகத்தில் வந்து மீதி இருக்கிற எல்லாரை பற்றியும் ஓவராலாக முக்கியமான பாயிண்ட்ஸுகள், அதாவது எக்ஸாமில் எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணணும் அந்த மாதிரி பாயிண்ட்ஸுகள் எல்லாத்தையுமே பார்க்கலாம். அது போக இது புக்கில் இருக்கிற கண்டென்ட்டும் கவர் ஆகும், புக்கில் இல்லாத கண்டென்ட்டும் கவர் ஆகும். ஓகேங்களா? ரெண்டையும் கம்பைன் பண்ணி தான் வீடியோவில் கொடுக்குறேன். ஏன்னா நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது சும்மா உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதுக்காகத்தான் கம்பைன் பண்ணி டீட்டெயில்ஸு முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரே வீடியோவில் கொடுக்கணுங்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிர்வாகம் அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு வந்து ஒன்றிய நிர்வாகம் போது ஃபஸ்ட்டு அதில் யார் வருவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா குடியரசுத் தலைவர் வருவார். அவருக்கு கீழே யார் வருவாங்கன்னா துணை குடியரசுத் தலைவர் வருவார். ஃபஸ்ட்டு குடியரசுத் தலைவர், அதற்கு அடுத்தது துணை குடியரசுத் தலைவர். துணை குடியரசுத் தலைவருக்கு அப்புறம் பிரதமர் வருவார். பிரதமருக்கு அப்புறம் அமைச்சரவை வரும். இவங்க மட்டும்தான் நிர்வாகத்தினோட பகுதிகளா அப்படின்னு கேட்டால் ஆமாம், இவங்க 4 பேரும் தான் முக்கியமான நிர்வாகத்தின் பகுதிகள். அது போக இந்திய தலைமை வழக்கறிஞர் வருவார். இந்திய தலைமை வழக்கறிஞர் அப்படிங்கிறவர் வந்து நிர்வாகத்தின் ஒரு பகுதியாக வந்து இருக்கிறாரு. ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து குடியரசுத் தலைவரை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாமே போன வீடியோவில் பார்த்துட்டோம். அது போக மீதி இருக்கிறத மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரதமரை பற்றி பார்க்கலாம். அரசாங்கத்தோட உண்மையான தலைவராக வந்து பிரதமர் தான் செயல்படுவார். குடியரசுத் தலைவர் வந்து பெயரளவில் தான் இருப்பார். இந்த இந்திய அரசாங்கத்தில் வந்து குடியரசுத் தலைவரும் பிரதமர் அப்படிங்கிற நாடாளுமன்ற முறை வந்து எங்கிருந்து கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா இங்கிலாந்தில் இருக்கிற வெஸ்ட் மினிஸ்டர் அமைச்சரவை மாதிரி தான் நம்ம இந்தியாவிலையும் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். ஓகேங்களா? பிரதமர் அப்படிங்கிறது யாரை பிரதமராக போடுவாங்க அப்படின்னா தேர்தல் நடைபெற்று வெற்றி பெற்றிருக்கிற பெரும்பான்மை கட்சியோட தலைவர், நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்ற கட்சியில் பெரும்பான்மையாக வெற்றி பெறும்ல அந்த கட்சியோட தலைவரை தான் வந்து பிரதமராக போடுவாங்க. இப்போ இந்தியாவில் முக்கியமான பார்ட்டி 2 பார்ட்டி இருக்குது, ஒன்று பிஜேபி, ஒன்று காங்கிரஸ். இப்போ எலெக்ஷனில் வந்து பிஜேபி பார்ட்டி வின் பண்ணிருச்சு அப்படின்னா அதோட பெரும்பான்மை பிஜேபியோட தலைவர் தான் வந்து பிரதமராக வருவாங்க. அதை நியமனம் செய்கிறது யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். பிரதமரை வந்து பதவி பிரமாணம் செய்து வைத்து நியமனம் செய்பவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். எலெக்ஷன் முடிஞ்சோடனே பெரும்பான்மை எந்த கட்சி இருக்கோ அந்த கட்சியை ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி குடியரசுத் தலைவர் வந்து அழைப்பு விடுப்பார். அவரோட அழைப்புக்கு அப்புறம்தான் வந்து அந்த கட்சி போய் குடியரசுத் தலைவர்கிட்ட நாங்கள் ஆட்சி அமைக்கிறோம் அப்படின்னு உரிமை கோருவா முடியும்.
குடியரசுத் தலைவரோட அழைப்புக்கு அப்புறம் தான் பெரும்பான்மை கட்சியோட தலைவர் வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட போய் ஆட்சி அமைக்க உரிமை கோருவாங்க. பிரதமர் மட்டும் இல்லை, அவரோட இருக்கிற மற்ற அமைச்சர்களையும் நியமனம் செய்யறது யாரு அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான். ஆனால் பிரதமரோட ஆலோசனை பேரில் தான் நியமனம் செய்வாங்க. ஆர்டிகல்ஸ் 74 சரத்து 74(1) என்ன சொல்லுது அப்படின்னா, குடியரசுத் தலைவருக்கு உதவுறதுக்கும் ஆலோசனை வழங்குறதுக்கும் பிரதமரை தலைவராக கொண்ட ஒரு அமைச்சரவை இருக்கும் இந்திய அரசியல் அமைப்பு வந்து சொல்லுது. ஆர்டிகல்ஸ் 74ல பிரதமரோட ஆலோசனை பெயர் தான் அமைச்சர்களை வந்து நியமிப்பாங்க. பிரதமர் பதவி, அதாவது பிரதமராக ஒருத்தர் இருந்தாங்க அப்படின்னா அவங்க எது எதுக்கெல்லாம் தலைவராக இருப்பாங்க அப்படின்னா, திட்டக்குழுக்கு தலைவராக இருப்பாங்க, தேசிய வளர்ச்சி குழுக்கு தலைவராக இருப்பாங்க, தேசிய ஒருமைப்பாட்டு குழுக்கு தலைவராக இருப்பாங்க, மாநிலங்களுக்கான குழுலையும் வந்து தலைவராக பிரதமர் இருப்பாங்க. திட்டக்குழுங்கிறது இப்போ நிதி ஆயோக்கா இருக்கு. அப்போ நிதி ஆயோக்கோட தலைவர் வந்து பிரதமராக தான் இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த குழுக்கள் எல்லாத்துலேயுமே பிரதமராக ஒருத்தர் இருந்தாருனாவே ஆட்டோமேட்டிக்காகவே பதவி வழி தலைவர் வந்து அவராக தான் இருப்பார். குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சரவைக்கும் தொடர்பாளராக இருக்கிறது யாரு அப்படின்னு கேட்டால் பிரதமர் தான். குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சரவைக்கும் தொடர்பாளராக இருக்கிறது யாரு அப்படின்னு கேட்டால் பிரதமர் தான். பிரதமரோட கடமைகள் அப்படின்னு என்னென்னு பார்க்கலாம். அது எந்த விதியில குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா விதி 78, ஆர்டிகல்ஸ் 78ல பிரதமரோட கடமைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் முக்கியமான கடமைகள் என்ன அப்படின்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அமைச்சர்களுக்கு வந்து துறையை வந்து ஒதுக்கீடு செய்யணும். யாரெல்லாம் அமைச்சராக போடலாம் அப்படிங்கிறதையும் முடிவு செய்யறது யாருன்னு பார்த்தோம்னா பிரதமர் தான். அது போக எந்தெந்த அமைச்சருக்கு எந்தெந்த துறைகளை வந்து ஒதுக்கீடு செய்யலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறது யாரு அப்படின்னா பிரதமர் தான். அமைச்சரவையோட கூட்டம் தேதி எப்போ அது அமைச்சரவை கூட்டம் நடத்தலாம், எந்த தேதியில் நடத்தலாம், அங்கே என்னென்ன நிகழ்ச்சிகள் நடைபெறும் அப்படிங்கிற முடிவுகளை எடுக்கிறது யாரு அப்படின்னா பிரதமர் தான். Cabinet மினிஸ்டர் கூட்டம் நடைபெறல அப்படின்னா அந்த டைமில் பிரதமர் வந்து தனக்கு அவருக்கு மூத்த சகாக்கள், அதாவது மூத்த அமைச்சர்கள் 2 பேர் இருப்பாங்களா, 2 பேரோ இல்லை 3 பேரோ இல்லையோ ஏதாவது முக்கியமான விஷயங்கள் குறித்து கலந்து ஆலோசித்து முடிவு எடுக்கலாம். அதுக்கான கடமையும் அவருக்கு உண்டு, உரிமையும் வந்து பிரதமருக்கு உண்டு. அமைச்சரவையில் வந்து அனைத்து முடிவுகளையுமே வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட வந்து அவர் ஆலோசிக்கணும். இப்போ ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக குடியரசுத் தலைவர்கிட்ட ஆலோசிக்கணும் முக்கியமான முடிவுகளில். சர்வதேச மாநாடுகள் எல்லாம் இருக்குல்ல, காமன்வெல்த், அணிசேரா நாடுகள், சார்க் நாடுகளோட மாநாடுகள்லாம் இந்தியாவோட பிரதிநிதியாக யார் போவார் அப்படின்னா பிரதமர் தான் போய் கலந்து கொள்வாங்க. காமன்வெல்த்து, சார்க்கு இந்த மாதிரி எந்த மாநாடுகளாக இருந்தாலும் இந்தியாவோட பிரதிநிதியாக யார் போய் கலந்துக்குவா அப்படின்னா பிரதமர் தான்.
இது வந்து பிரதமரோட முக்கியமான கடமைகள். சரத்து 74, அமைச்சரவையில் சரத்து 74ல் குறிப்பிடப்பட்டிருக்கு. அமைச்சரவையில் மக்களவைக்கு கூட்டு பொறுப்பு உண்டு. அமைச்சரவை அப்படிங்கிறது வந்து மக்களவைக்கு கூட்டு பொறுப்பாக உள்ளது. ஒவ்வொரு அமைச்சர்களும் வந்து நாடாளுமன்றத்துக்கு பொறுப்புடையவர்கள். அமைச்சரவைனாவே மக்களவைக்கு பொறுப்பு இருக்கிறது. ஒரு அமைச்சர் யாருக்கு பொறுப்புடையவர்கள் அப்படின்னா மக்களவை அல்லது நாடாளுமன்றத்திற்கு பொறுப்புடையவராக இருப்பாங்க. பிரதமர், மந்திரி உட்பட்ட அமைச்சர்களினோட எண்ணிக்கை அப்படிங்கிறது வந்து 15% மேலே இருக்கக்கூடாது. 15% மேலே அப்படின்னா இப்போ 100 பேர் இருக்காங்க அப்படின்னா அமைச்சர்களோட எண்ணிக்கை வந்து 15க்கு மேலே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது. ஓகே, அமைச்சரோட வகைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 3 வகையான அமைச்சர்கள் வந்து இந்தியாவில் இருக்காங்க. ஒன்று கேப் அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்கள், இணை அமைச்சர்கள். Cabinet அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்கள், இணை அமைச்சர்கள் அப்படின்னு 3 வகையான அமைச்சர்கள் இருக்காங்க. Cabinet அமைச்சர்கள் அப்படின்னா அரசினோட கொள்கைகளை வந்து வகுத்து அரசின் பல்வேறு துறைகளை வந்து தலைமையேற்று நடத்துபவர்கள் தான் வந்து முக்கியமான துறைகள் எல்லாமே Cabinet அமைச்சர்கிட்ட தான் இருக்கும். அவங்க என்ன பண்ணணும், கொள்கைகளை வகுத்து நல்ல முறையில் துறைகளை கொண்டு போகிறதுக்கு தான் அந்த அமைச்சர்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கும். முக்கியமான துறைகள் என்னென்ன அப்படின்னா நிதி, உள்நாட்டு விவகாரம், வெளிநாட்டு விவகாரங்கள், ரயில் போக்குவரத்து, இதெல்லாம் வந்து முக்கியமான துறைகள். இதனோட அமைச்சர்கள் என்னென்னு சொல்லுவோம், Cabinet அமைச்சர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இராஜாங்க அமைச்சர்கள். இராஜாங்க அமைச்சர்கள் அப்படின்னா தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட துறைகளில் முக்கியமான துறைகள் தவிர்த்து மற்ற துறைகள் இருக்கும்ல, அந்த துறைகளுக்கு ஒதுக்கப்பட்ட பொறுப்பு அமைச்சர்களை தான் என்னன்னு சொல்கிறாங்க, இராஜாங்க அமைச்சர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர்கள் வந்து சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டால் மட்டும்தான் Cabinet அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து கொள்ளுவாங்க. மற்றபடி இவங்க வந்து அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து கொள்ளணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அடுத்து இணை அமைச்சர்கள். இணை அமைச்சர்கள் அப்படிங்கிறது வந்து இது சப்போர்ட்டு பண்ணுறதுக்கு மட்டும்தான். Cabinet மற்றும் இராஜாங்க அமைச்சர்களுக்கெல்லாம் ஒதுக்கப்பட்டிருக்கிற துறைகளுக்கெல்லாம் வந்து உதவி செய்யறதுக்காகத்தான் இவங்களாம் அமைச்சர்லாம் நியமிப்பாங்க. அவங்கள தான் என்னன்னு சொன்னாங்க, இணை அமைச்சர்கள். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அமைச்சரவை குழுக்கள். அமைச்சரவை குழுக்கள் அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ நம்மளோட அரசியலமைப்பு அப்பாற்பட்டு இது செயல்படுது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அரசியலமைப்பில் வந்து அமைச்சரவை குழுக்களை பற்றி எதுவுமே வந்து சொல்லப்படலை. அது என்னன்னா, வணிக விதிகள் அப்படிங்கன்னு சொல்லி இருக்கு. அதனோட அடிப்படையில் தான் வந்து அமைச்சரவை குழுக்களை வந்து உருவாக்குறாங்க. காலத்தின் தேவைகள் மற்றும் சூழ்நிலைக்கு ஏற்ப தான் வந்து பிரதமரால் வந்து குழு வந்து நிறுவப்படும். அதைத்தான் என்னன்னு சொல்கிறாங்க, அமைச்சரவை குழுக்கள். சப்போஸ் பேரிடர் ஏற்படும் பொழுது அதை ஆய்வு செய்யறதுக்காக அமைச்சரவை குழுவை வந்து பிரதமர் ஏற்படுத்துவார். அவங்க வந்து ஆய்வு செய்வாங்க. தமிழ்நாட்டில் பேரிடரோ இல்லை கேரளாவில் பேரிடர் வரும்போது அந்த அமைச்சரவை குழு வந்து ஆய்வு செய்து ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அதை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு நிதி அலாட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பேரிடர் வந்தால் பேரிடருக்கு தகுந்த மாதிரி, சப்போஸ் ஏதாவது விபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை பற்றியும், இப்போ கரூர் சம்பவம் நிகழ்ந்துச்சு அப்படின்னா அதை ஆராயறக்கும் அமைச்சரவை குழுக்கள் வந்தாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ப பிரதமர் வந்து அந்தந்த குழுக்களை வந்து நியமிப்பார். அந்த குழுக்கள் வந்து ஆய்வு செய்வாங்க. அதனுடைய எண்ணிக்கை எத்தனை இருக்கும் அப்படின்னு எல்லாம் இல்லை. அந்தந்த நிகழ்காலத்தில் அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அப்பப்போது குழுவை நியமிப்பாங்க. அந்த நிகழ்வு முடிஞ்ச உடனே அதை கலைச்சிருவாங்க. அதுதான் வந்து அமைச்சரவை குழுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அமைச்சரவை குழுக்கள் வந்து ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று வந்து தற்காலிகமானது, இன்னொன்று நிரந்தரமானது. நிரந்தரமான நிலைக்குழுக்கள் அப்படின்னு ரெண்டு வகையாக இருக்குது. சிறப்பு பிரச்சனைகளை வந்து சமாளிக்க சில நேரங்களில் தற்காலிக குழுக்களை உருவாக்குவாங்க. அதான் தற்காலிக குழு அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் காவேரி மேலாண்மை குழுன்னு சொல்லி இருக்கும். ரெண்டு மாநிலங்களுக்குள்ள பிரச்சனை ஏற்படும். அதை பேச்சுவார்த்தையை தீர்வு காண்றதுக்கு ஒரு குழுவை அமைச்சிருப்பாங்க. இந்த மாதிரி அந்த குழு நிரந்தரமாக தான். ஏன்னா அந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் அந்த குழு தொடர்ந்து தான் வருஷந்தோறும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி தற்காலிக குழு அப்படிங்கிறது அந்தந்த வருஷத்துல அப்பப்போ ஏற்படுத்திட்டு முடிக்கிறதுக்கும், நிரந்தரமான குழுக்களும் சில குழுக்கள் வந்து ஆண்டுதோறும் தொடர்ந்து ஏற்படுத்திட்டு அது தொடர்ந்து இருந்துகிட்டே தான் வரும். அதனோட உறுப்பினர்கள் மட்டும் மாறிட்டே தான் இருப்பாங்க. வேலை முடிஞ்சுன்னா தற்காலிக குழு வந்து கலைக்கப்படும். 3 முதல் 8 உறுப்பினர்கள் வரைக்கும் இருக்கலாம். ஒரு அமைச்சரவை குழு அப்படின்னா 3லேருந்து 8 வரைக்கும் உறுப்பினர்கள் வந்து இருக்கலாம். வழக்கமாக Cabinet அமைச்சர்கள் மட்டும்தான் அமைச்சரவை குழுவில் இருப்பாங்க. Cabinet அல்லாத அமைச்சர்கள் வந்து தங்கள் உறுப்பினர் பதவியிலிருந்து விலக்கப்படுவது இல்லை. அடுத்து என்ன அப்படின்னா 8 அமைச்சரவை குழுக்கள். இந்த 8 அமைச்சரவை குழுக்கள் வந்து நிரந்தரமாக இருக்கிற அமைச்சரவை குழுக்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆண்டுதோறும் இந்த குழுக்கள் வந்து ஏற்படுத்திட்டு தான் இருப்பாங்க. அமைச்சரவையின் நியமன குழு. அமைச்சரவையில் வந்து எப்படி நியமனம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு ஆராய்ச்சி செய்யறதுக்கு ஒரு குழு இருக்கும். பொருளாதார விவகாரங்களின் அமைச்சரவை குழு, பொருளாதாரம் சார்ந்த விவகாரங்களை பற்றி முடிவெடுக்கிறதுக்கு ஆராய்ச்சி செய்யறதுக்குன்னு இந்த குழு ஒன்று இருக்குது, பொருளாதார விவகாரங்களின் அமைச்சரவை குழு.
அரசியல் விவகாரங்களின் அமைச்சரவை குழு, முதலீடு மற்றும் வளர்ச்சிக்கான அமைச்சரவை குழு, பாதுகாப்பு மற்றும் அமைச்சரவை குழு, நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான அமைச்சரவை குழு, வேலைவாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாட்டிற்கான அமைச்சரவை குழு, தங்குமிடத்து அமைச்சரவை குழு. 8 அமைச்சரவை இருக்கு. இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த 8 அமைச்சரவையில் நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான அமைச்சரவை குழு மற்றும் தங்குமிடத்திற்கான அமைச்சரவை குழு, இந்த 2 குழுவுக்கு மட்டும் பிரதமர் தலைவர் கிடையாது. மீதி 6 குழுக்குமே தலைவர் யாரு அப்படின்னா பிரதமர் தான். நாடாளுமன்ற விவகாரங்கள்னா நாடாளுமன்றத்தில் பேச்செல்லாம் நடக்கும்ல, அந்த பற்றி ஆராய்ச்சி செய்யறதுக்கு ஒரு அமைச்சரவை குழு இருப்பாங்க. அதோட தலைவர் பிரதமர் கிடையாது. அதே மாதிரி தங்குமிடத்திற்கு அமைச்சரவை குழு அப்படின்னு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தகுந்த தங்குமிடத்திற்குன்னு ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அதனோட தலைவராக வந்து பிரதமர் இருக்க மாட்டார். மீதி எல்லா குழுக்கும் பிரதமர் தான் தலைவர். நிலையான குழுக்களாக ஒரு 8 குழுக்கள் இருக்கு. பிரதமர் பற்றி இம்பார்ட்டன்ட் ஆர்டிகல்ஸ் என்ன அப்படின்னா, ஆர்டிகல்ஸ் 74 பிரதமரோட தலைமையில் அமைச்சரவை குழு குடியரசுத் தலைவருக்கு ஆலோசனை வழங்கும். ஆர்டிகல்ஸ் 74. ஆர்டிகல்ஸ் 78 என்னன்னா, பிரதமரை குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறாரு. பிரதமரை வந்து நியமிக்கிறது யாருன்னா குடியரசுத் தலைவர். ஆர்டிகல்ஸ் 75(1)(a) மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் அமைச்சர்களின் எண்ணிக்கை வந்து 15% மாறக்கூடாது அப்படிங்கிற சொல்கிற ஆர்டிகல்ஸ் என்ன 75(1)(a). இதை அரசியலமைப்பு திருத்த சட்டம் 91 படி தான் இதை சேர்த்துருக்காங்க. அரசமைப்பு திருத்த சட்டம் 91 படி சேர்க்கப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா முக்கியமானது பிரதமர் அலுவலகம். இது வந்து லாஸ்ட் இயர் கொஸ்டின் கேட்டாங்க. ஸோ அந்த டாப்பிக்கு கவர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த வருஷம் கண்டிப்பாக கொஸ்டின் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். பிரதமர் அலுவலகம் அப்படிங்கிறது வந்து அரசியல் ரீதியாக தலைவர் யார்? பிரதமர் தான். ஆனால் அந்த அலுவலகத்தில் நிர்வாக ரீதியாக தலைவர் யார் இருப்பாங்கன்னா முதன்மை செயலாளர் தான் வந்து பிரதமர் அலுவலகத்தோட தலைவர்கள். பிரதமர் அலுவலகத்தில் வந்து 1 அல்ல 2 செயலாளர்கள் வந்து இருப்பாங்க. பிரதமர் வந்து 5 இணை செயலாளர்கள் வந்து பிரதமர் அலுவலகத்தில் பணிபுரிறாங்க. செயலாளர் 1 அல்ல 2 பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே 5 இணை செயலாளர்களும் வந்து பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. 1947 வந்து Prime Minister ஆஃபீஸ் அப்படிங்கிறத நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்காங்க. பிரதமரோட செயலகம் அப்படின்னு அழைக்கப்பட்டுட்டு இருந்துச்சு. 1977 தான் வந்து பிரதமரோட அலுவலகம், செயலகம் அப்படிங்கிறத வந்து அலுவலகம் அப்படின்னு சொல்லி 77 வந்து மாட்டியிருக்காங்க.
பிரதமர் அலுவலகத்தோட செயல்பாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வணிக விதிகளின் கீழ் பிரதமரிடம் வரவேண்டிய அனைத்து குறிப்புகளையும் வந்து கையாளுகிறது. பிரதமருக்கு என்ன நோட்டீஸ் வந்தாலும் அதை வந்து பிரதமர் அலுவலகம்தான் வந்து பார்த்துக்கிறாங்க. பிரதமருக்கு வந்து அலுவல் உதவிகளையும் மத்திய அமைச்சர்கள் மாநில அரசுகளுடன் தொடர்பு கொள்ள உதவுகிறது. இப்போ ஒரு மாநில அரசு பிரதமருக்கு லெட்டர் போடுது அப்படின்னா பிரதமர் அலுவலகத்துக்கு தான் அவங்க அனுப்புவாங்க. அவங்க பார்த்துட்டு பதில் கடிதம் வந்து பிரதமர்கிட்ட ஆலோசனைக்கு அப்புறம் அனுப்புவாங்க. அதனால வந்து மாநில அரசுகளாகட்டும் அமைச்சர்களாகட்டும் பிரதமர்கிட்ட கருத்து கேட்கணும் அப்படின்னா அவர் அலுவலகத்தை தான் தொடர்பு கொள்ளணும். திட்ட கமிஷனோட தலைவராக வந்து பிரதமரோட பொறுப்புகள் எல்லாம் இப்போ திட்டமிடுறதுக்கான இப்போ என்ன ஒர்க்கு டாக்குமெண்டேஷன் ஒர்க்கெல்லாம் இருக்கும், அதெல்லாம் பண்ணுறது எது அப்படின்னா பிரதமர் அலுவலகம்தான். பிரதமரின் அலுவலகம் மக்கள் தொடர்பு பக்கத்தை கையாளுகிறது. பிரதமருக்கான இப்போ வெப்சைட் இருக்குல்ல, அதில் டைரெக்டாக பிரதமருக்கு வரக்கூடிய மெயில்ஸ் ஆகட்டும் கம்ப்ளைண்ட்ஸ் ஆகட்டும் அதெல்லாம் வந்து கையாளுறது என்ன அப்படின்னா பிரதமர் அலுவலகம் தான் வந்து கையாளும். இந்திய பிரதமரோட பட்டியல் அப்படின்னு பார்த்தோன்னா இது வரைக்கும் யார் யார் இருந்திருக்காங்கன்னா, ஜவஹர்லால் நேரு 1947லேருந்து 64 வரைக்கும் வந்து இருந்திருக்காரு. அவர் தான் அதிக நாள் இருந்த பிரதமராக இப்போ வரைக்கும் இருந்திருக்காங்க. அடுத்த எலெக்ஷனில் மோடி ஜெயிச்சாரு அப்படின்னா நேருவை மிந்திட்டு அவர் தான் அதிக நாள் ஆட்சியில் இருந்த பிரதமராக இருக்க போகிறாரு. அவருக்கு அப்புறம் நேருக்கு அப்புறம் யார் இருந்தாங்க அப்படின்னா குல்சாரிலால் நந்தா இருந்திருக்காரு. அவருக்கு அப்புறம் லால் பகதூர் சாஸ்திரி, மறுபடியும் குல்சாரிலால் நந்தா வந்து 1966 தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்திரா காந்தி வருவாங்க 1966 டு 1977க்கு. மொரார்ஜி தேசாய் வந்து 1977 டு 1979. சரண் சிங் வந்து 1979லேருந்து 80 வரைக்கும் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இந்திரா காந்தி 1980 டு 84 வரைக்கும் இருந்திருக்காங்க. இந்திரா காந்திக்கு அப்புறம் ராஜீவ் காந்தி 84 டு 89. அதுக்கப்புறம் விபி சிங் 1989 டு 90. சந்திரசேகர் 1990 to 91. PV Narasimha Rao 1991 to 96. Atal Bihari Vajpayee 1996 வருவார். அப்புறம் ஆட்சி கலைச்சிரும். அதுக்கப்புறம் ஹெச்டி தேவகவுடா வராரு. ஹெச்டி தேவகவுடா 1996 டு 97. அதுக்கப்புறம் இந்தர் குமார் குஜ்ரால் அப்படிங்கிறவர் 97 டு 98. அதாவது நரசிம்மராவுக்கு அப்புறம் இந்த அடல் பிகாரி வாஜ்பாயோட பீரியட் ஆகட்டும், தேவகவுடா இவங்கெல்லாம் ஒரு ஒரு வருஷம்தான் இருந்திருக்காங்க. வாஜ்பாய் பீரியட் வந்து 96லேயே வந்து கலைச்சிடுவாங்க.
அதுக்கப்புறம் வாஜ்பாய் 1998லேருந்து 2004 வரைக்கும் இருப்பார். அவருக்கு அப்புறம் மன்மோகன் சிங் 2004 டு 2014, 2014லேருந்து 2019, அதாவது 2014 டு இப்போ வரைக்கும் 2025 வரைக்கும் இவர் தான் வந்து இருக்கார். அடுத்து பார்த்தோன்னா இந்தியாவின் தலைமை வழக்கறிஞர். இந்தியாவோட தலைமை வழக்கறிஞர் அதாவது யூனியன் எக்ஸிக்யூஷனோட ஒரு பார்ட்டு, ஓகேங்களா? யூனியன் எக்ஸிக்யூஷனோட அதாவது ஒன்றியத்தின் நிர்வாகத்தின் ஒரு பகுதியாக வந்து இந்தியாவின் தலைமை வழக்கறிஞர் இருக்கிறாரு. அவங்க யாருன்னா நாட்டின் சட்ட அதிகாரி, தலைமை சட்ட அதிகாரியும் அரசாங்கத்தோட முதன்மை சட்ட ஆலோசகராகவும் இருக்கிறார் தான் யார் அப்படின்னா தலைமை வழக்கறிஞர். Attorney General of India AGI அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திய அரசமைப்புல குறிப்பிடப்பட்டிருக்கு. இவர் ஒரு சட்ட பதவி ஆகும். இந்தியாவுக்குன்னு ஒரு ஆலோசகர் வேணும், சட்ட ஆலோசகர் அப்படின்னு அரசமைப்பிலே குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது உச்ச நீதிமன்றத்தினோட நீதிபதியாக நியமிக்கப்படுவதற்கு தகுதி உடையவர் தான் வந்து ஏஜிஐ அட்டார்னி ஜெனரலாக நியமிக்க முடியும். குடியரசுத் தலைவர் வந்து இவரை வந்து நல்லவர், சட்ட நல்ல நல்ல நிபுணத்துவர் உள்ளவர் அப்படின்னு நினைக்கிறவளை தான் நியமிப்பாங்க. பிரதமரோட ஆலோசனைப்படி, அதாவது பிரதமர் யாரை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்கள தான் வந்து தலைமை வழக்கறிஞராக குடியரசுத் தலைவர் நியமிப்பார். அதுக்கான தகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய குடிமகனாக இருக்கணும், 5 ஆண்டுகள் உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியாக இருந்திருக்கணும், இல்லைன்னா 10 ஆண்டுகள் உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக பணியாற்றிருக்கணும். இந்த தகுதிகள் இருந்தால் தான் ஒருவர் வந்து இந்தியாவின் தலைமை வழக்கறிஞராக முடியும். ஜனாதிபதியால் வந்து சிறந்த சட்ட வல்லுநர், அதாவது சிறந்த சட்ட வல்லுநர் அப்படின்னு யாரை கருதுறாங்களோ அவங்கள தான் வந்து தலைமை வழக்கறிஞராக நியமிப்பாங்க. இவங்களோட பதவி காலம் அப்படின்னா நிலையான பதவி காலம்லாம் எதுவும் கிடையாது. இப்போ 5 ஆண்டு மட்டும்தான் இருப்பாங்க அப்படின்னு அவங்கள சொல்ல முடியாது. அவங்க அரசு எவ்வளோ நாள் விரும்புகிறாங்களோ அந்த வரைக்கும் அவங்க இருக்கலாம். நீக்குவதற்கான நடைமுறைகள் மற்றும் அடிப்படையை வந்து அரசியலமைப்பு சட்டம்லாம் எப்படி நீக்கணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்படலாம் இல்லை. இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு அட்டார்னி ஜெனரலை பற்றி விவரிக்கிறது அப்படின்னா ஆர்டிகல்ஸ் 76. ஆர்டிகல்ஸ் 76 தான் இந்தியாவினோட அட்டார்னி ஜெனரலை பற்றி விவரிக்கிறது. இவரோட பணிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா குடியரசுத் தலைவருக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் ஆலோசனை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டார் அப்படின்னா அவருக்கு ஆலோசனை வழங்கணும். சட்ட ஆலோசனை, இப்போ நீதிமன்ற வழக்கு விசாரணமாவோ இல்லை புதுசாக ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வராங்க அப்படின்னா அதில் ஆலோசனை வேணும் அப்படின்னு குடியரசுத் தலைவர் நினைக்கும் போது இவர் அணுகுனா அவருக்கு ஆலோசனை வழங்கணும். அதுதான் இவரோட முக்கிய பணி. குடியரசுத் தலைவர் கொடுப்பிடுறது மட்டும் கிடையாது, அரசியலமைப்பில் அவருக்கு சில கடமைகள் இருக்குது, அதெல்லாம் வந்து அவர் கண்டிப்பாக செய்யணும். குடியரசுத் தலைவரால் அவருக்கு ஒதுக்கப்பட்ட கடமைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய அரசு தொடர்புடைய எந்த ஒரு சட்ட வழக்கிலும், இந்திய அரசு தொடர்புடைய எந்த ஒரு சட்ட வழக்கிலும் அரசு சார்பாக Attorney General வந்து உச்ச நீதிமன்றத்தில் ஆஜராகலாம். அரசுக்கு எதிராக அரசு வழக்கு போட்டாங்கன்னா அரசு சார்பாக போய் அவர் ஆஜராவார். அரசியலமைப்பில் 143வது பிரிவின் கீழ் ஜனாதிபதி உச்ச நீதிமன்றத்திற்கு அளிக்கும் எந்த ஒரு குறிப்பிலும் அவர் மத்திய அரசாங்கத்தை பிரதிநிதிப்படுத்த வேண்டும். ஜனாதிபதிக்கு வந்து உச்ச நீதிமன்றம் ஏதாவது ஒரு குறிப்பு கொடுக்குது அப்படின்னா அது மத்திய அரசாங்கத்தை வந்து பிரதிநிதிப்படுத்த வேண்டும். அவர் தனிப்பட்டதாக அவர் சொல்ல முடியாது. ஏன்னா ஜனாதிபதி அப்படிங்கிறது வந்து அரசாங்கம் சார்ந்தவர் தான் அதான் சொல்றது. இந்திய அரசு தொடர்பான வழக்குகள் ஏதேனும் இருந்தால் Attorney General வந்து உயர்நீதிமன்றத்தில் ஆஜராவார். உச்ச நீதிமன்றம் மட்டும் கிடையாது, உயர் நீதிமன்றத்திலும் இந்திய அரசுக்கு எதிராக ஏதாவது வழக்கு வந்துச்சு அப்படின்னா அவர் ஆஜராகி வாதாடுவார் மத்திய அரசுக்கு ஆதரவா. Attorney General வந்து மத்திய நிர்வாக குழுவின் ஒரு பகுதியாக வந்து இருக்கிறாரு. இந்தியாவில் வந்து எந்த நீதிமன்றத்திலும் உறுப்பினராக இருக்கலாம். அதாவது இந்தியாவோட தலைமை வழக்கறிஞர் அப்படிங்கிறவர் வந்து எந்த நீதிமன்றத்திலும் வந்து உறுப்பினராக இருக்கக்கூடிய தகுதி உடையவர். நாடாளுமன்றத்தின் இரு அவை நடவடிக்கைகளிலும் அவர் வந்து பங்கேற்க முடியும். கூட்டு கூட்டத்திலும் வந்து பங்கேற்க முடியும், பேசலாம். ஏன்னா சில ஏதாவது ஆலோசனையோ இல்லை அவர் சம்மந்தமாக ஏதோ ஒன்று பேச வேண்டி இருந்துச்சுன்னா அவர் கூட்டத்தில் பங்கேற்று பேசுறதுக்கு உரிமை உண்டு. ஆனால் வாக்களிக்கிறதுக்கு மட்டும் அவர் உரிமை கிடையாது. கூட்டத்தில் பங்கேற்கலாம், பேசலாம், ஆனால் வாக்களிக்கிறதுக்கு மட்டும் அவருக்கு உரிமை கிடையாது. அவர் வந்து அரசு ஊழியராக வந்து அவர் கருதப்படுவதில்லை. ஆனால் வந்து அவரோட பதவி அப்படிங்கிறது அரசமைப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அவர் வந்து அரசு ஊழியர் கிடையாது. ஓகேங்களா? அடுத்து யாருன்னா தலைமை கணக்கு தணிக்கையாளர். தலைமை கணக்கு தணிக்கையாளர் அப்படிங்கிறது யாருன்னா இந்தியாவில் உச்ச தணிக்கை நிறுவனம் இந்திய தலைமை தணிக்கையாளர் சிஏஜியோட தலைமையில தான் செயல்படுகிறது. சீஃப் ஆடிட்டர் அப்படின்னு சொல்லலாம். தலைமை கணக்கு தணிக்கையாளர் இவங்க தான் வந்து இந்தியாவில் இருக்கிற உச்ச ஆடிட்டிங்கில் வந்து இவரோட தலைமையின் கீழே தான் வந்து செயல்படுது.
தலைமை கணக்கு தணிக்கையாளரோட பதவிக்காலம் 6 ஆண்டு அல்லது 65 வயது. எது முதல் வருதோ அதைத்தான் வந்து பின்பற்றுவாங்க. ராஜினாமா கடிதத்தை யாருக்கு அனுப்பி வைப்பார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். அதை பற்றி ஆர்டிகல்ஸ் 148(1) குறிப்பிடப்பட்டிருக்கு. தலைமை தணிக்கையாளர் வந்து தனது ராஜினாமா கடிதத்தை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைப்பார். இவரோட சம்பளம் அப்படிங்கிறது உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு இணையாக இருக்கும் இவரோட சம்பளம். இவரோட பணி மற்றும் நிபந்தனைகள் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் போல தான் இருக்கும். இவரோட பணி நிபந்தனைகள்லாம் ஐஏஎஸ் ஆஃபீஸர் என்ன ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை தான் இவருக்கும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஓய்வுக்கு பிறகு அவர் எந்த அரசு பதவிக்கும் தகுதியற்றவர். இப்போ ஒருவர் வந்து தலைமை தணிக்கையாளராக இருந்தார் அப்படின்னா ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் எந்த அரசு பதவியும் அவர் வகிக்க கூடாது. ஒன்றிய கணக்குகள் தொடர்பான அறிக்கையை வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவார். ஆடிட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் அதனோட ரிப்போர்ட்டை வந்து யாருக்கு சப்மிட் பண்ணுவார் அப்படின்னா குடியரசுத் தலைவரிடம். தலைமை தணிக்கையாளர் தனது அறிக்கையை யாரிடம் சமர்ப்பிப்பார் அப்படின்னா குடியரசுத் தலைவரிடம். மாநில அரசு கணக்கு அறிக்கையை வந்து யாரிடம் சமர்ப்பிப்பார் அப்படின்னா ஆளுநரிடம். மாநில அரசோட கணக்கை வந்து யார்கிட்ட கொடுப்பாரு அப்படின்னா ஆளுநரிடம் கொடுப்பாங்க. அவரோட கடமைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவில் வந்து ஒருங்கிணைந்த நிதியிலிருந்து சட்டமன்றம் கொண்ட ஒவ்வொரு மாநிலம் யூனியன் பிரதேசத்திலிருந்து அனைத்து செலவினங்களையும் தணிக்கை செய்வார். இந்தியாவில் இருக்கிற central government, state government, union பிரதேசம் எல்லா கணக்குகளையும் தணிக்கை செய்வார். அதாவது செலவினங்கள் அனைத்தையுமே தணிக்கை செய்வார். செலவுகள் சட்டத்தின்படி நடந்ததா அல்லது கொடுக்கப்பட்ட செலவுகள், ஒதுக்கப்பட்ட நிதி வந்து கரெக்டாக போய் சேர்ந்திருக்கா, செலவுகள் சரியாக நடந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தணிக்கை செய்கிறது தான் இவரோட வேலை. தற்செயல் நிதிகள், பொது கணக்கு, அனைத்து செலவினங்களும் தற்செய்வாங்க. இப்போது திடீர்னு எதிர்பாரா செலவுங்களுக்காக விடுவிப்பாங்கல்ல, அந்த நிதிகளையும் வந்து கரெக்டாக செலவினம் செய்யப்பட்டிருக்கா அப்படின்னு தணிக்கை செய்வார். முக்கியமான ஆர்டிகல்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 148 இந்திய கணக்கு தணிக்கையாளரை பற்றி குறிப்பிடுகிறது. அதாவது சிஏஜியை பற்றி 148 குறிப்பிடுகிறது. 149 தலைமை கணக்கு தணிக்கையாளரோட கடமைகள், அதிகாரங்கள் என்ன அப்படின்னு சொல்லப்படுகிறது. 150 ஒன்றிய மற்றும் மாநிலங்களின் கணக்குகளை பற்றி குறிப்பிடுகிறது. 151 தணிக்கை அறிக்கைகள் பற்றி 151 வந்து குறிப்பிடுகிறது.
ஓகேங்களா? இந்த வீடியோவில் பிரதமரை பற்றியும் பிரதமரோட முக்கியமான பணிகள், அதாவது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன கேட்பாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்தது இதெல்லாம் வந்து அடுத்ததில் வந்து ஒன்றிய சட்டமன்றத்தை பற்றி படிப்போம். அதாவது நாடாளுமன்றத்தை பற்றி படிக்கும்போது பிரதமரோட செயல்பாடுகள் அப்படிங்கிறது அதில் இன்க்ளூட் ஆகி வரும். அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் வந்து அவரோட முக்கியமான கடமைகள் என்னென்ன, அப்புறம் பிரதமரோட அலுவலகம் பற்றியும் அமைச்சரவையை பற்றியும், அமைச்சரவையில் முக்கியமான குழுக்கள் வந்து ஒரு 8 குழு இருக்குது, அதுகளை பற்றியும், அதுபோக இந்திய தலைமை தணிக்கையாளரை பற்றியும் இந்திய தலைமை வழக்கறிஞரை பற்றியும் பார்த்துருக்கோம். இது கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்கக்கூடியது, ரிஃப்ளெக்ஷன் ஆகும் எக்ஸாமில், கண்டிப்பாக வரக்கூடிய எக்ஸாமில் இது சம்மந்தமாக கொஸ்டின்ஸ் வரும். அதனால் பார்த்துக்குங்க. அடுத்த ஒரு வீடியோவில் ஒன்றிய சட்டமன்றத்தை பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா?